ஆனால் சப்தாகம் பற்றி சச்சரிதமில் குறிப்பிட்டிருக்கிறதா? ஒரு சேனலில் சொன்னாங்க சப்தாகம் பற்றி சச்சரிதமில் குறிப்பிடவே இல்லை, இது இடையில யாரோ செஞ்சது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்ததுன்னா சப்தாகம் பற்றி எங்களுக்கு விளக்கம் கொடுங்க. அருமையாக இருக்குது. ஐம்பது அத்தியாயம் முடிஞ்சிடும் சச்சரிதமில். முடிவுரை அப்படின்னு ஒன்று இருக்கும், பார்த்துருக்கீங்களா? சச்சரிதம் படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அதுதான் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. அதில் தெளிவாக சொல்கிறார், குளித்துவிட்டு அன்புடனும் உண்மையுடனும் இதை ஒரு வாரத்திற்குள் படித்து முடித்தால் அவர்களை பிடித்த கேடுகள் மறையும், படிக்க கேட்பவர்களுக்கு வரும் அபாயங்களும் நீக்கப்படும். இப்போ நான் ஸ்க்ரீன்லேயும் காமிச்சேன் உங்களுக்கு, தெளிவாகவும் நான் படித்து காமிச்சேன். அதனால் சப்தாகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லை. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சச்சரிதமில் போட்டிருக்கு சப்தாகம் இருக்குன்னு போட்டிருக்கு. ஒரு வாரத்திற்குள் படிக்கணும்னா சப்தாகம் அது. சரி, இந்த சப்தாகம் செய்யும் முறை என்ன அது சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. மொத்தம் ஐம்பது எபிசோடு இருக்கு இல்லைங்களா? அது முடிவுரை இல்லாமல் இந்த ஐம்பது எபிசோடையும் ஏழு ஏழாக பிரிச்சுக்குங்க. ஒரு நாளைக்கு ஏழு சாப்டர் அப்படி படிச்சுட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட் நாள் எக்ஸ்ட்ரா ஒன்று வரும். அதனால் ஏழு நாட்கள் ஏழு ஏழு சாப்டர் படிச்சுக்கிட்டே வந்தோம்னா அது சப்தாகம். ஒரு கோரிக்கையோடு படிக்க ஆரம்பிங்க. ஒரு கோரிக்கையோடு படிக்க ஆரம்பிக்கும்போது ஸ்ரத்தையோடு கண்டினியூஸாக ஏழு எபிசோடும் படிக்கணுமான்னா இல்லை. ஒரு எபிசோட் படிங்க, கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிங்க, அடுத்த எபிசோட் படிங்க. அன்றைக்கி ஆறு எபிசோடு தான் படிக்க முடிஞ்சதுன்னா கவலையப்படாதீங்க, அடுத்த நாளைக்கு எட்டு எபிசோடாக படிங்க. ஏன்னா பாபா தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஒரு வாரத்திற்குள் படித்து முடிக்க வேண்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு இத்தனை எபிசோடெலாம் சொல்லவே இல்லை அவர். அதனால் தெளிவாக ஒரு முடிவுக்கு வாங்க. சப்தாகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஒரு கோரிக்கையோடு படியுங்கள். லாஸ்ட் நாள் முடிந்தால் ஒரு பிரசாதம் பண்ணி பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த சப்தாகத்தை நிறைவு செய்யுங்கள்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.